வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோரில் இன்னும் எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு ஒரு நட பார்த்துட்டு வரலாம் வாங்க. குமரவேல் மூலமா விஷயத்தை கேள்விப்பட்டு பழனி பதறி அடிச்சு ஸ்டேஷனுக்கு ஓடி வர்றாரு. அவரு அக்கான்னு கூப்பிட்டுக்கிட்டே வர்ற கோமதி பழனி அப்படின்னு கதறிக்கிட்டே பாஞ்சு வந்தவரை கட்டி பிடிச்சிட்டு அழறன்னு அழறாங்க. நீங்களாம் எதுக்குக்கா இங்க வந்தீங்க அப்படின்னு பழனி கேட்க கோமதி அவரோட கையில விழுந்து அழ அழுன்னு அழுதுட்டு இருக்காங்க. பழனியால தாங்கவே முடியல. அக்கா அக்கான்னு அவரும் கதறிட்டு இருக்காரு. பழனி மெதுவா அவங்க அக்காவோட முகத்தை நிறுத்தி, அக்கா அழாதக்கா அழாதன்னு சமாதானப்படுத்துறாரு. நம்ம குடும்பத்தை எங்க கொண்டு வந்து நிப்பாட்டிருக்கா பாத்தியா பழனி? ஏண்டா உனக்கே நல்லா தெரியும் நாங்க எப்படி அவளை பாத்துக்கிட்டோன்னு அப்படின்னு கோமதி சொல்ல, ஆமாங்கா ஆமாங்கா அப்படின்ற மாதிரி வேகமா தலையாட்டிட்டு நல்லாவே தெரியும்க்கா அப்படின்னு பழனியன் கண்ணீரோட பாத்துட்டு இருக்க, இப்படி தேவையில்லாம அபாண்டமா ஒரு பழிய தூக்கி எங்க மேல போட்டுட்டாங்களேடா, சரவணன் வாழ்க்கைய கெடுத்து குட்டிச்சவர் ஆக்கிட்டு இப்போ அவன் மேலேயே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்கடா அப்படின்னு கோமதி சொல்லிட்டு இருக்க பழனி அழுகையோட அக்காவை பார்த்துட்டு இருக்காரு. பாண்டியன் எந்த உணர்ச்சியும் இல்லாம நின்னுட்டு இருக்காரு. சரவணன் இதெல்லாம் கேட்க கேட்க கோவம் ஆயிட்டு இருக்காரு. ஆனா அங்க ஒன்னும் பண்ண முடியாது, கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிட்டு நிக்கிறாரு. அவ அம்மா இருக்கால பாக்கியம், அவ என்னென்னமோ சொல்றாளேடா நம்மள பத்தி, ஏண்டா நாம என்ன அம்பட்டு கொடூரமானவங்களா அப்படின்னு கோமதி கேட்டுக்கிட்டே கதறி அழ பழனி அக்காவை தட்டி கொடுத்துட்டு எல்லாரையும் பாக்குறாரு. ஐயோ ஐயோ இங்க பாருடா, அவங்க சொல்றது எல்லாமே அந்த கடவுளுக்கு கூட அடுக்காதுடா அப்படின்னு கோமதி அழ, அக்கா சரிக்கா சரிக்கா, நீ அழாதக்கா அழாத, இதெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா, நாம ஏதாவது பண்ணலாம், தைரியமா இருன்னு கண்ணு தண்ணியை தொடச்சு விடுறாரு பழனி. சின்ன பிள்ளைங்கடா, இவங்க மேல எதுக்குடா இப்படி ஒரு வன்மம் அப்படின்னு கோமதி சொல்லிட்டு இருக்க, சித்தப்பா சித்தப்பா அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே ராஜியம் கதறி ஓடி வந்து சித்தப்பாவை ஹக் பண்ணிட்டு அழறாங்க. மாமா அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே அரசியும் ஓடி வந்து இன்னொரு பக்கம் தோல்ல சாஞ்சிட்டு அழறாங்க. அவரும் அரசின்னு ஆதரவா தோலை சேர்த்து பிடிச்சிக்கிறாரு. அரசி அரசின்னு பதறவரு, என்னக்கா இதெல்லாம், குழந்தைங்களெல்லாம் போய் இப்படி பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னு பழனி சொல்லிட்டு இருக்க, பசங்க மூணு பேரும் கண்கள்ல வலியும் வேதனையுமா பார்த்துட்டு இருக்க பாண்டியன் சுறுசுறுன்னு கோவத்தோட நிக்கிறாரு. குடும்பத்தையே இல்லாம பண்ணிடுவா போல இருக்கே பழனி, பாருடா உன் மச்சான் முகத்தை பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அவர் ஏதோ தவிப்பா நின்னுட்டு இருக்காரு. என்ன நடந்தாலும் நில கொலையாம நிப்பாரு உன் மச்சான், இப்ப எப்படி நிக்கிறாரு பாருடா அப்படின்னு கோமதி கதற பழனியும் பாண்டியன் முகத்தை பாக்குறாரு. அவர் அப்படியே தலை குனிஞ்சு நிக்கிறாரு. அத்தை அப்படின்னு ராஜி வர்ற, ராஜி அப்படின்னு ராஜியோட கையை ஆதரவா பிடிச்சிட்டு அழறாங்க கோமதி. பழனி பாண்டியன் கிட்ட வர அப்பவும் அவரால் தலையை நிமித்தவே முடியல, அப்படியே நின்றுட்டு இருக்க பாண்டியனை ஒரு தடவை தவிப்பா பார்த்துட்டு பக்கத்தில் நிக்கிற சரவணனையும் பாக்குறாரு. மச்சான் அப்படின்னு பழனி கூப்பிட்டுட்டு இருக்க சரவணன் பல்ல கடிச்சிட்டு, எனக்கு வர்ற கோவத்துக்கு அவ மட்டும் இப்ப என் கையில கிடைக்கணும் அப்படின்னு அவரு பல்ல கடிச்சிட்டு இருக்க, டேய் மாப்பிள்ள, உன் கோவம் எனக்கு நல்லா புரியுது, ஆனா இப்ப நிதானமா இருக்க வேண்டிய நேரம்டா அப்படின்னு பரிதவிப்போட பழனி சொல்றாரு. மாமா, அவ பண்ண வேலைக்கு எப்படி மாமா நிதானமா இருக்க முடியும் என்னால அப்படிங்கிறாரு சரவணன். நீ டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்புனல்லடா, அந்த கோவம் தாண்டா அவங்களுக்குங்கிறாரு பழனி. அதுக்கு என் மேல தானே மாமா கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், என் மேல தானே மாமா அந்த கோவத்தை காட்டணும், எதுக்கு மாமா நம்ம குடும்பத்தையும் இங்க கொண்டு வந்து உட்கார வைக்கணும், அவங்க மேல கோவத்தை காட்டணும் அப்படின்னு பயங்கர கோவப்படுறாரு சரவணன். டேய் மாப்பிள்ள, தயவு செஞ்சு நீ பதட்டப்படாதடா, அமைதியாயிரு, நாங்க எல்லாருமே இங்கே தானே இருக்கோம், பாத்துக்கலாம்டா, கோவப்படாத அப்படின்னு பழனி சொல்லிட்டு இருக்க கோவத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாம நிக்கிறாரு சரவணன். பழனிக்கு பாண்டியனை பார்க்கவே ரொம்ப சங்கடமா இருக்கு. எப்பவுமே கம்பீரமா நெஞ்ச நிமித்திட்டு முகத்தை நிமித்திட்டு நிக்கிறவரு அப்படியே நிலகுலிஞ்சு போய் தலை குனிஞ்சு நிக்கிறது அவரால் கண்டு சகிக்க முடியல. மச்சான் அப்படின்னு பழனி மறுபடியும் கூப்பிட, சந்தோஷமா வாழுவாங்கன்னு தானேடா அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சோம், இப்ப அவங்க பண்ணி வச்சிருக்க வேலையை பாத்தியா, தேடி தேடி பார்த்து உத்து உத்து பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சது இதுக்கு தானா அப்படின்னு ரொம்ப சங்கடமும் கோபமா கேக்குறாரு பாண்டியன். அனுபவிப்பாங்க மச்சான், எல்லாத்துக்குமே அவங்க அனுபவிப்பாங்க, நீங்க ஒன்னும் வருத்தப்படாதீங்கிறாரு பழனி. இப்போ இன்ஸ்பெக்டர் அந்த பக்கம் வர, மேடம் அப்படின்னு இன்ஸ்பெக்டர் பக்கத்துல வர்ற பாண்டியன், எந்த பிரச்சனையா இருந்தாலும் விசாரிங்க மேடம், ஆம்பளைங்க எங்களை வச்சு விசாரிங்க, தயவு செஞ்சு பொம்பளை பிள்ளைங்களை வீட்டுக்கு அனுப்பிச்சிருங்க மேடம் அப்படிங்கிறாரு பாண்டியன். சார், இங்க ஆம்பளை பொம்பளைன்னா எதுவுமே கிடையாதுங்க சார் அப்படிங்கிறாங்க இன்ஸ்பெக்டர். எங்க மனசாட்சிக்கு உட்பட்டு நாங்க எந்த தப்பும் செய்யலைங்க மேடம் அப்படின்னு பாண்டியன் சொல்ல, மனசாட்சியை வச்சு சார்ஜ் ஷீட் எழுத முடியுமா அப்படின்னு இன்ஸ்பெக்டர் கேக்குறாங்க. கொஞ்சமாவது புரிஞ்சுக்கங்க மேடம், என் பொண்டாட்டி கோமதி உடம்பு சௌரியம் இல்லாதவ, அதுவும் இல்லாம அந்த ரெண்டு பிள்ளைங்களும் எந்த தப்பும் செய்யாத பிள்ளைங்க, தயவு செய்து அவங்கள அனுப்பிச்சு வைங்க மேடம் அப்படின்னு பாண்டியன் கேட்க, ஆமாங்க மேடம்ன்ற மாதிரி கெஞ்சலா பாத்துட்டு நிக்கிறாரு பழனி. இங்க பாருங்க, அந்த மாதிரி எல்லாம் அனுப்ப முடியாது, புரிஞ்சுக்கங்க, சும்மா சும்மா வந்து நிக்காதீங்க எப்படி அப்படின்னு எரிச்சலோட சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க இன்ஸ்பெக்டர். பாண்டியன் அப்படியே நின்னுட்டு இருக்க, மச்சான் பாத்துக்கலாம் மச்சான், நீங்க வந்து உட்காருங்க அப்படின்னு பழனி கூப்பிட தளர்ந்த நடையோட திரும்பி போறாரு பாண்டியன். இப்போ போலீஸ் ஸ்டேஷன் முன்னாடி ஒரு ஆட்டோ வந்து நிக்க வேல்ஸ் மூணு பேரும் திரும்பி பாக்குறாங்க. அதுல இருந்து மீனா இறங்கி வர்றாங்க. இவங்க எல்லாரும் மீனாவை பார்க்க, மீனா இவங்கள பார்த்துட்டு உள்ளார ஓடுறாங்க. உள்ளார வர்றவங்க அப்படியே பார்க்க, முதல்ல கோமதி தான் அவங்க பார்வையில விழறாங்க. அடுத்ததா செந்தில பாக்குறவங்க, ஏங்க அப்படின்னு ஓடி போய் அவங்க கையை பிடிக்க அம்மாங்கிறாரு அவரு. அரசிமா அப்படின்னு அவங்க கிட்ட போக அரசி எழுந்து நிக்கிறாங்க. கோமதி உடனே மறுபடியும் அழ ஆரம்பிக்கிறாங்க. அத்தை, ராஜி அப்படின்னு மீனா அதிர்ச்சியோட ஒரு ஒருத்தரையா பார்த்து கேட்டுட்டு இருக்க, பாத்தியா மீனா, நம்ம குடும்பத்தோட நிலைமைய எல்லாரையும் ஸ்டேஷனுக்கு இழுத்து விட்டுட்டாங்க. ஊர்ல யாராவது மருமகளை கொடுமைப்படுத்தினா கூட என்னால தாங்க முடியாது, கடைசியில என்னையும் அந்த லிஸ்ட்ல சேர்த்துட்டாங்களேடி அப்படின்னு கோமதி அழுதுகிட்டே சொல்ல, அத்தை அப்படிங்கிறாங்க மீனா. பாத்தியா, சின்ன பிள்ளைங்களை கூட விட்டு வைக்கலடி அப்படின்னு கோமதி தலையில அடிச்சுட்டு அழுதுட்டு இருக்க ராஜி அப்படியே முகமெல்லாம் செவந்து போய் கண்ணீரோட உட்கார்ந்துருக்காங்க. அரசி அப்படியே சிலையாட்ட நிக்க அரசி அப்படின்னு கையை பிடிக்க அண்ணி அப்படின்னு கதறிக்கிட்டே அவங்க பக்கத்துல உட்காந்து மீனாவோட தோல்ல சாஞ்சிக்கிறாங்க. மீனாவுக்கு யார சமாதானப்படுத்துறதுன்னே தெரியல. கோமதி தலையில அடிச்சுட்டு அழுறாங்க. ராஜி தலையை குனிஞ்சு அழுதுட்டு இருக்காங்க. அரசி தோல்ல சாஞ்சிட்டு அழுதுட்டு இருக்காங்க. என்னதான் சொல்றாங்கன்னு மீனா கேட்க, எதுவா இருந்தாலும் விசாரணை முடிஞ்சுதான் சொல்லுவாங்களாம்ப்பா அப்படிங்கிறாரு பழனி. மீனா, மயிலோட அப்பாவும் அம்மாவும் வந்திருந்தாங்க. எங்க எதிர்லயே என்னென்ன சொன்னாங்க தெரியுமா? அவ செஞ்ச வேலைக்கு வேற வீடா இருந்திருந்தா என்ன பாடுபடுத்தி இருப்பாங்க. நாம எதுவுமே செய்யலையே, அவ அப்பா அம்மாவை கூப்பிட்டு பத்திரமா தானே அனுப்பி வச்சோம் அப்படின்னு கோமதி சொல்லிட்டு இருக்க பயங்கரமா பல்ல கடிச்சிட்டு நிக்கிறாரு சரவணன். அப்புறம் எப்படி நம்ம மேல இப்படி அபாண்டமா பழி போட முடியும்? அது மட்டும் இல்ல, போலீஸ்காரங்களும் நம்ம பக்கத்து நியாயத்தை கேட்கவே மாட்டேங்கிறாங்க. மீனா மீனா எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா அப்படின்னு கோமதி அழுதுட்டு இருக்க, அத்தை பயப்படாதீங்க, எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல, மயிலக்கா குடும்பமா இப்படி எல்லாம் பண்றாங்க, என்னால நம்பவே முடியலங்கிறாங்க மீனா. ஒருத்தர் விடாம புகார் கொடுத்திருக்காங்க அப்படிங்கிற கோமதி திடீர்னு ஏதோ நினைச்சவங்களா கண்ணு தண்ணியை தொடச்சிக்கிட்டு, ஆமா உன்னை மட்டும் எப்படி விட்டாங்கன்னு கேக்குறாங்க. மீனாவும் எல்லாரையும் ஒரு பார்வை பார்த்துட்டு அதான் எனக்கும் புரியலங்கிறாங்க. என் பேரை மறந்து விட்டுருப்பாங்களோ அப்படின்னு மீனா கேட்க எல்லாரும் மீனாவையே பாக்குறாங்க. நீங்க ஒருவேளை அந்த வீட்டுல இல்லைன்னு சொல்லி விட்டுருக்கலாம் அப்படின்னு ராஜி சொல்ல, இருக்காதுன்ற மாதிரி மீனா தலையாட்ட, இல்லடி செந்திலும் தானே வீட்டுல இல்ல, அவன் பேரை சேர்த்திருக்காங்களே அப்படின்னு கோமதி சொல்ல எல்லாரும் யோசனையா மீனாவை பாக்குறாங்க. அத்தை நான் மயிலக்கா வீட்டுக்கு போய் அவங்கள பார்த்தேன் அப்படின்னு மீனா சொல்ல எல்லாரும் அதிர்ச்சியா மீனாவை பாக்குறாங்க. சரவணன் கோவத்தோட மீனாவை பாக்குறாரு. எல்லாரும் திகைச்சு போய் பார்த்துட்டு இருக்க, எப்போ எதுக்கு அப்படின்னு கோமதி நிமிர்ந்து உட்கார்ந்து கேட்க, நேத்து போய் பார்த்தேன் அத்தை, நீங்க எதுவும் பண்ணாம சண்டை போடாம கொஞ்ச நாள் அமைதியா இருங்க, எல்லாம் சரியாகும் பாத்துக்கலாம்னு சொன்னேன். ஒருவேளை அதனால என் பேரை விட்டுருப்பாங்களோ அப்படின்னு மீனா கேட்க, பரவாயில்ல அந்த அளவுக்கு நல்ல மனசு இருந்துச்சு, நல்லா இருக்கட்டும்ங்கிறாங்க கோமதி. அடுத்து பாண்டியனை பாக்குற மீனா மாமான்னு கூப்பிட அவர் பாக்குறாரு. அப்பா கிட்ட உடனே போன் பண்ணி விஷயத்த சொல்லிட்டேன், அவர் வந்துருவாருங்கிறாங்க மீனா. நாம அட்வொகேட் யாரையாவது பார்க்கலாமா மாமா அப்படின்னு மீனா கேட்க, ஏன்பா மீனா என்ன கேஸு என்ன ஏதுன்னு தெரிஞ்சாதானேப்பா நம்ம அட்வொகேட்டை பார்த்து பேச முடியும். அவங்க பாட்டுக்கு கூட்டிட்டு வந்து உட்கார வச்சிருக்காங்க விசாரணைங்கிற பேர்ல, என்ன ஏதுன்னு எதுவுமே தெரியலையேப்பா, பொம்பளை பிள்ளைங்களையாவது வீட்டுக்கு அனுப்பிச்சு விடுங்கன்னா அதையும் கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு பாண்டியன் ரொம்ப சங்கடமா சொல்றாரு. நீங்க பயப்படாதீங்க மாமா, தப்பா எதுவும் நடந்துராது, அப்பா வந்துருவார்ல, நாம பாத்துக்கலாம் அப்படின்னு மீனா சொல்ல, சரி பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி பாண்டியன் வேற பக்கம் பாக்குறாரு. சரவணன் பல்ல கடிச்சிட்டு பயங்கர கோவமும் வேதனையுமா நிக்க மீனா அவர் எதிரில் வந்து நின்னு, மாமா நீங்க எதை பத்தியும் யோசிக்காதீங்க, வருத்தப்படாதீங்க, எதுவா இருந்தாலும் பாத்துக்கலாம், எல்லாத்தையும் சரி பண்ணிடலாம் மாமா அப்படின்னு மீனா சொல்ல எந்த உணர்ச்சியுமே இல்லாம கோவத்தை மட்டும் வச்சுக்கிட்டு அப்படியே நிக்கிறாரு சரவணன். இங்க ஸ்டேஷன்ல பாண்டியன் குடும்பம் மட்டும் இல்ல, அவங்கள சேர்ந்தவங்க எல்லாம் பரிதவிச்சிட்டு இருக்க மயிலு அவங்க பெட்ல உட்காந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. கதவு திறந்துட்டு வர்ற பாக்கியம், மயிலு மயிலு இப்பதான் ஸ்டேஷன்ல இருந்து வர்றாங்களாம் அப்படின்னு சொல்ல போலீஸாங்கிறாங்க மயிலு. ஆமாண்டி நீ படுத்துக்கங்கிறாங்க பாக்கியம். அம்மா ஏம்மான்னு மயிலு கேட்க, நான் சொல்றத கேளுடி, நீ படுத்துக்க படுத்துக்க, எதை பத்தியும் யோசிக்காத, கால் எடு அப்படின்னு பாக்கியம் மயில படுக்க வைக்க பார்க்க, அம்மா என்னம்மா சொல்ற, எதுக்குமா படுக்கணுங்கிறாங்க மயிலு. மயிலு எதை பத்தியும் யோசிக்காத, நான் சொல்ற மாதிரியே நீ அவங்க கிட்ட சொல்லிடு, மத்தது எல்லாத்தையும் அம்மா நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு பாக்கியம் சொல்ல, அம்மா என்னம்மா சொல்ற, சொன்ன பொய்யிலிருந்தே தப்பிக்கிறதுக்கு வழி தெரியல, இப்ப மறுபடியும் மேல மேல பொய் சொல்ல சொல்ற அப்படின்னு உச்சுக்குட்டுற மயிலு அப்பா அப்பான்னு கூப்பிட்டுட்டு இருக்காங்க. மயிலு மயிலு நான் உங்க அம்மா கூப்பிட்டுட்டு இருக்க, அப்பா அப்பா எங்கப்பா இருக்கீங்க, அம்மா என்ன சொல்றாங்கன்னு பாருங்கன்னு மயில் கத்திட்டு இருக்காங்க. இதோ வந்துட்டேன் மயிலு அப்படின்னு அவரு ஓடி வர, மயிலு நான் சொல்றதை கேளுங்கிறாங்க அவங்க அம்மா. என்னப்பா சொல்றாங்க இவங்க அப்படின்னு மயிலு கேட்க, பாக்கியம் ஜாடியா அவங்க வீட்டுக்காரர்கிட்ட ஏதோ சொல்றாங்க. அப்பா போலீஸ்காரங்க வர்றாங்களாப்பா, என்னால மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருந்து பொய்யெல்லாம் சொல்ல முடியாது அப்படின்னு மயிலு சொல்லிக்கிட்டு இருக்க, பாக்கியம் ஐயோன்னு தவிப்பா பாக்குறாங்க. பாக்கியம் நாம வேற ஏதாவது ஐடியா பண்ணலாமேங்கிறாரு அவங்க வீட்டுக்காரரு. வேற என்ன பண்ணுவ சொல்லு, வேற என்ன பண்ணுவ அப்படின்னு கேட்க அவரும் தடுமாற்றத்தோட வேற ஏதாவது பண்ணலாங்கிறாரு. சொல்லு என்ன பண்ணுவேன்னு சொல்லு அப்படின்னு பாக்கியம் கேட்டுட்டு இருக்க, அது எனக்கு தெரியல பாக்கியங்கிறாரு அவரு. வேணா போலீஸ்காரங்க கிட்ட நாம பொய் சொன்னோன்னு சொல்லிடுவோம், கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கிடுவோம், அதுக்கப்புறம் உன் பொண்ணு வாழ்க்கையை நீ தான் காப்பாத்தணும், காப்பாத்துவியா சொல்லியா, நீ காப்பாத்துவியா அப்படின்னு பாக்கியம் கேட்க மயிலு தவிப்போட ரெண்டு பேரையும் மாறி மாறி பாக்குறாங்க. ஐயோ அப்படின்னு மாணிக்க பாத்துக்கிட்டு இருக்க, முடியாதுல்ல அப்ப பேசாம இரு அப்படின்னு வாயை மூடி ஒரு சைகையை காட்டுற பாக்கியம் மயிலுகிட்ட திரும்பி, மயிலு நீ அம்மா பேச்ச கேளு, காலை நீட்டு படு, சொன்னா கேளு படு அப்படின்னு புடிவாதம் பண்ணிட்டு இருக்க மயில படுக்க வைக்க ட்ரை பண்றாங்க அவங்க அம்மா. அம்மா அம்மா எதுக்குமா இதெல்லாம் அம்மா அப்படின்னு மயிலு கேட்டுட்டு இருக்க, சரி சரி படுமாங்கிறாரு அவங்க அப்பாவும். படு மயிலு, சொன்னதை கேளு, சொன்ன பேச்சையே கேட்க மாட்டே நீ, அம்மா எல்லாம் உன் நல்லதுக்கு தான் பண்ணுவேன் படு அப்படின்னு மயில பெட்ல படுக்க வைக்கிறாங்க அவங்க அம்மா. அம்மா என்னம்மா இதெல்லாம், என்னம்மா பண்ற நீன்னு மயிலு கேட்டுக்கிட்டே படுத்திருக்காங்க. பாக்கியம் அவசரமா வெளியே போக, அப்பா என்னப்பா இதுங்கிறாங்க மயிலு. வெளியே போன பாக்கியம் ஒரு பவுல்ல தண்ணியை கொண்டு வர்றாங்க. இதை புடின்னு ஹஸ்பண்ட் கிட்ட கொடுத்துட்டு இதுல இருந்து ஒரு ஒயிட் கலர் கிளாத்தை புழிஞ்சி மயிலு நெத்திய காட்டுங்கிறாங்க. அம்மா அப்படின்னு மயிலு திரும்ப நெத்தியில பத்து போட்டு விட்டுடுறாங்க. எல்லாம் உன் நல்லதுக்கு தான், பேசாம இரு அப்படின்னு பாக்கியம் சொல்ல, அம்மா வேணாமா பயமா இருக்குமாங்கிறாங்க மயிலு. ஒரு பயமும் இல்ல, அம்மா இருக்கேன்ல, பேசாம படு படு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அம்மா லொம்மானுகிட்டே இருக்காங்க மயிலு. பேசாம ஒரு உருட்டுக்கட்டை எடுத்து மயிலு மண்டையில ஒரு சாத்து, பாக்கிய மண்டையில ரெண்டு சாத்து, மாணிக்க மண்டையில நாலு சாத்து சாத்தலான் இருக்கு நமக்கு. உடனே ஒரு போர்வை எடுத்து மயிலுக்கு கழுத்து வரையிலும் போத்தி விட, அம்மா ஏமா இப்படி பண்ற அப்படின்னு மயிலு கேட்டுட்டு இருக்க, மயிலு வேற வழியே இல்லாம தாண்டி இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்கேன் நானு, இங்க பாரு மயிலு, நான் சொல்லி கொடுத்த மாதிரி நீ சொன்னேன்னா உன் வாழ்க்கை தப்பிக்கும், இல்ல டைவர்ஸ் நோட்டீஸ்ல கையெழுத்த போட்டு கொடுத்துட்டு எங்கேயாவது போயிடு அப்படின்னு பாக்கியம் சொல்லிட்டு முகத்தை திருப்பிக்க அம்மா அப்படின்னு கையை பிடிக்கிறாங்க மயிலு. இனிமேலாம் உன்னை பார்த்துக்கிட்டு உன் வாழ்க்கையை பார்த்துட்டு இருக்கலாம் என்னால முடியாது அப்படின்னு பாக்கியம் எரிச்சலோட சொல்ல, ஆயிரம் வழி இருந்து நாம இந்த வழியை தேர்ந்தெடுத்திருந்தா தப்புன்னு சொல்லலாம், ஆனா இருக்கிறது ஒரே வழிதாம்மா, நீ கொஞ்சம் உங்க அம்மா சொன்ன மாதிரியே பண்ணிடு மயிலு அப்படின்னு தத்துவம் பேசிட்டு நிக்கிறாரு அவங்க அப்பா. என்னப்பா நீங்க என்ன மயிலு கேட்க பண்ணிடுமா அப்படின்னு அவங்க அப்பா சொல்ல, நம்ம சொல்லி கொடுத்த மாதிரி ஒழுங்கா பண்ணிடுவாளா இவ அப்படிங்கிற மாதிரி மகளை சந்தேகமா பார்த்துட்டு நிக்கிறாங்க பாக்கியம். தூ, நீங்க எல்லாம் ஒரு குடும்பம். திருட்டு மயிலு கட்டில்ல படுத்திருக்க, வாங்க வாங்க உள்ளர வாங்க வாங்க மேடம் அப்படின்னு போலீஸை கூட்டிக்கிட்டு உள்ளர வர்ற பாக்கியம், யோ சேர் எடுத்து போடியா அப்படின்னு சொல்ல, வாங்க வாங்க மேடம்ங்கிறாரு அவரும். வாங்க மேடம், என் பொண்ணு மயிலு அப்படின்னு சொல்லிக்கிட்டே மயிலுக்கிட்ட திரும்புற பாக்கியம், அம்மாடி போலீஸ்காரங்க வந்திருக்காங்க, மெதுவா எழுந்திருச்சு உட்காரு, மெதுவா மெதுவா பார்த்து பார்த்து எழுந்து உட்காரு, எழுந்திருச்சு உட்காரு, ஆ அப்படியே பின்னாடி மெதுவா மெதுவா சாஞ்சிக்க, ஆ போத்திக்க போத்திக்க அப்படின்னு கீழே இறங்கின போர்வையை மறுபடியும் இழுத்து போத்தி விடுறாங்க. நெத்தியில இருக்க துணி கீழே விழுந்துட, ஆ பாத்து அப்படின்னு அதையும் எடுத்து நெத்தியில ஒட்ட வைக்கிறாங்க. பாக்கியம் இந்த நாடகத்தெல்லாம் முடிக்கிற வரைக்கும் எஸ்ஐ மேடம் ஒரு சேர்ல உட்காந்து பார்த்துட்டு இருக்காங்க. பக்கத்துல ஒரு கான்ஸ்டபிள் நிக்கிறாங்க. எல்லாத்தையும் முடிச்சுட்டு திரும்புற பாக்கியம், மேடம் காஃபி டீ ஏதாவது அப்படின்னு கேட்க, இல்ல வேண்டாமாங்கிறாங்க அவங்க. மயிலு உதட்டெல்லாம் ஈரம் பண்ணிட்டு சங்கடமா உட்கார்ந்துருக்க, நீங்க தான் தங்க மயிலான்னு கேக்குறாங்க. ஏதோ இப்பதான் புதுசா அவங்க பேரை ஒருத்தர் சொல்லி கேக்குற மாதிரி திடுக்குன்னு பார்த்துட்டு ஆ ஆமாங்கிறாங்க தங்க மயிலு. உடம்புக்கு என்னாச்சுன்னு எஸ்ஐ கேட்க, நெத்தியில இருக்க துணியை எடுத்துக்கிட்டே மயிலு பார்க்க, அவங்க பண்ண சித்திரவதையில தான் என் பொண்ணு இப்படி ஆயிட்டா, உடல் அளவுலையும் மனசளவுலையும் ரொம்ப உடஞ்சு போயிட்டா அப்படின்னு பாக்கியம் சொல்ல, மயிலு என்ன சொல்றதுன்னு பார்த்துட்டு இருக்காங்க. ஹாஸ்பிட்டல் எதுவும் கூட்டிட்டு போகலையா அப்படின்னு எஸ்ஐ மேடம் கேட்க, நீங்களா பார்த்து இவ வாழ்க்கைக்கு ஒரு பதில் சொல்லிட்டீங்கன்னாவே இவ சரியா ஆயிடுவாங்க மேடம் அப்படின்னு பாக்கியம் பெரிய ஐச தூக்கி அவங்க தலையில வைக்கிறாங்க. என்னம்மா பிரச்சனை அப்படின்னு எஸ்ஐ கேட்க, மயிலு திடுக்குன்னு அவங்க அம்மாவை பாக்குறாங்க. மயிலுக்கு அவங்க அம்மா எச்சரிக்கையை ஏதோ சிக்னல் கொடுக்குறாங்க. உன் புகுந்த வீட்டுல என்ன நடந்துச்சு அப்படின்னு அவங்க கேட்க, மயிலு அமைதியா பார்க்க, அதான் அதான் எல்லாம் விலாவாரியா எழுதி கொடுத்துட்டு வந்தேனே, புகார்ல சொல்லியிருக்கோமேங்கிறாங்க பாக்கியம். பாதிக்கப்பட்டவங்க தாமா பேசணும், நீங்க கொஞ்ச நேரம் சும்மா இருங்க அப்படின்னு எஸ்ஐ எரிச்சலோட சொல்ல, பாக்கியம் கொஞ்சம் பயத்தோட மயில பாக்குறாங்க. மயிலும் பயத்தோட பாத்துட்டு இருக்க, நீங்க சொல்லுங்கன்னு திரும்புறாங்க அவங்க. அது அதுன்னு மயில திக்கிக்கிட்டு இருக்க, என்ன நடந்துச்சோ அதை பயப்படாம சொல்லுங்க அப்படின்னு கேட்க, மயில் எங்கேயாவது உளறிட போகுதுன்னு நினைக்கிறவங்க அம்மா, ஆ சொல்லு சொல்லு மயிலு சொல்லு சொல்லு மயிலுன்னு கண்ணாலேயே ப்ரெஷர் கொடுக்குறாங்க. வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்துனாங்கன்னு சொல்லு, உன் புருஷன் அடிச்சு சித்திரவதை பண்ணான்னு சொல்லு அப்படின்னு பாக்கியம் சொல்லிட்டு இருக்க, எஸ்ஐ மேடம் டென்ஷன் ஆயிடுறாங்க. பல்ல கடிச்சிட்டு, நீங்க என்னம்மா எடுத்து கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்க, ஆ ஐயோ இல்ல மேடம், இல்ல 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 மயிலு நீயா சொல்லு மயிலு அப்படின்னு பாக்கியம் சொல்லிட்டு இருக்கிறாங்க.
மேடம், எனக்கு அந்த வீட்டை விட்டு வர்றதுல கொஞ்சம் கூட விருப்பம் இல்லைங்க மேடம், நான் அங்கேயே தான் இருக்கணும்னு ஆசைப்படுறேன்னு மயிலு சொல்லிட்டு இருக்கும் போதே, அவங்க ஆனா இருக்க விடலையே பாவிங்க அந்த வீட்டுல இருக்கிறவங்க அப்படின்னு பாக்கியம் ஆரம்பிக்கிறாங்க. எஸ்ஐ ரொம்பவே டென்ஷன் ஆகி கொஞ்சம் சும்மா இருங்கம்மா அப்படின்னு பயங்கர எரிச்சலோட சொல்ல, அப்படின்னு வாயை மூடிக்கிறாங்க. உங்களை வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்தினாங்களா அப்படின்னு எஸ்ஐ கேட்க என்ன சொல்றதுன்னு திக்குன்னு பாக்குறாங்க மயிலு. சொல்லுமான்னு எஸ்ஐ கேட்க அவங்க அந்த லேடியையும் அவங்க அம்மாவையும் மாறி மாறி பாக்குறாங்க. அவங்க அம்மா கண்ணாலேயே ஆமான்னு சொல்லுன்னு மிரட்டுறாங்க. அம்மா பிளீஸ்மா வேண்டாமாங்கிற மாதிரி மயிலு பாக்க, ஒழுங்கா சொல்லு, நான் சொன்னதை மட்டும் சொல்லு அப்படின்னு பாக்கியம் மிரட்டலா சிக்னல் கொடுக்குறாங்க. மயிலு வாயை திறக்காம இருக்கிறத பார்த்துட்டு பாவங்க பாருங்க அவளால நடந்ததை கூட சொல்ல முடியல அப்படின்னு பாக்கியம் சொல்ல, சொல்லுங்க வரதட்சணை கேட்டாங்களா அப்படின்னு எஸ்ஐ அழுத்தி கேட்க அம்மாவும் மகளும் பார்வை நாடகம் தான் பரிமாறிக்கிட்டு இருக்காங்க. இல்லைன்ற மாதிரி தலையாட்டிக்கிட்டு ஆமான்னு வாயில சொல்றாங்க மயிலு. உங்களை வீட்டை விட்டு அடிச்சு துரத்துனாங்களான்னு எஸ்ஐ கேட்க ஆமான்னு சொல்லு அப்படின்னு அவங்க அம்மா சிக்னல் கொடுக்க சரிம்மா அப்படின்னு தலையாட்டிட்டு ஆமாங்கிறாங்க மயிலு. உங்க ஹஸ்பண்ட் உங்களை கொடுமைப்படுத்தினாரா அப்படின்னு எஸ்ஐ கேட்க மயிலு இல்லைன்ற மாதிரி லைட்டா தலையாட்ட அவங்க அம்மா முறைச்சிக்கிட்டு ஆமான்னு சொல்லு அப்படின்னு கண்ணை இறுக்கி மூடி திறந்து காமிக்க மயிலு எல்லா பக்கமும் தலையாட்டிக்கிட்டு ஆமாங்கிறாங்க. அங்க அப்புறம் வேற என்ன நடந்துச்சு அப்படின்னு எஸ்ஐ கேட்க நான் தான் சொன்னேனேங்க மேடம், வேலைக்கு போய் சம்பாதிச்சு கொடுக்க சொல்லி டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. அது போக வேலைக்காரி மாதிரி நடத்துறாங்க அவளை. அவ வயிற்றுல இருக்க கருவு அபாசன் ஆகுற அளவுக்கு அவளை கொடுமைப்படுத்தி இருக்காங்க அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல மயில அதிர்ச்சியோட அவங்க அம்மாவை பாக்குறாங்க. அப்படியாம்மா அப்படின்னு எஸ்ஐ கேட்க அம்மாவும் மகளும் மாறி மாறி பாத்துக்க அப்படியே அந்த நாலு மொழியையும் தோண்டிடலான்னு எரிச்சல் எரிச்சலா வருது நமக்கு. மயிலு ரொம்பவே தயங்கி இல்லாத நாடகமெல்லாம் ஆடி ஆமாங்குது. திருட்டு மயில் கடைசியில எழுதிக்கோங்க அப்படின்னு எஸ்ஐ சொல்ல எழுதிக்கிறாங்க ரைட்டர். அதுக்கப்புறம் என்ன, மயிலும் அவங்க ஆத்தாவும் அண்ட புழுகு ஆகாச புழுகுன்னு வாயை திறந்து சாக்கடை மாதிரி கொட்டிக்கிட்டு இருக்குதுங்க. அந்தம்மா எஸ்ஐயும் ஆன்னு வாயை திறந்து கேட்டுட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் மொத்தமா கடைசியா ஒரு ஆமாவை போடுறாங்க திருட்டு மயிலு. அவங்க கிட்ட சைனை வாங்குங்க அப்படின்னு சொல்ல அவங்க அந்த எழுதி முடிச்ச பேப்பரை நீட்டுறாங்க. மயிலு அவங்க அம்மாவை பார்க்க, மயிலு கையெழுத்து போட்டு கொடு அப்படின்னு அவங்க அம்மா அழுகையும் அழுத்தமா சொல்ல திருட்டு மயிலு எல்லாத்தையும் படிக்கிறாங்க. அவங்க மனசுல ஏய் சொன்னா கேட்க மாட்டேன், முதல்ல வெளியே போடி அப்படின்னு கோமதி இழுத்து விட்டது மைண்ட்ல வருது. அடுத்ததா சரவணன் சொன்னது, இனிமே என்ன ஆனாலும் சரிப்பா, இந்த உலகமே தலைகீழ மாறினாலும் சரி, என்னால இதுக்கு மேல இவ கூட வாழவே முடியாதுப்பா, இவகிட்ட இருந்து எனக்கு டைவர்ஸ் வாங்கி கொடுத்துருங்கப்பா அப்படின்னு சொன்னது ஞாபகத்துல வர மயில அப்படியே உறைஞ்சு போய் உட்கார்ந்துருக்காங்க. மயிலு அப்படின்னு அவங்க அம்மா கூப்பிட சுயநினைவுக்கு வந்து ஆன்னு பாக்குறாங்க மயிலு. கையெழுத்து போடு மயிலு அப்படின்னு பாக்கியம் கண்ணீரோட சொல்ல சரின்னு தலையாட்டிட்டு இந்த சாத்தா மயிலு கையெழுத்து போடுது. அப்படியே இன்னும் கொஞ்ச நேரத்துல சாக போற மாதிரி ரொம்பவே முடியாம கையை மெதுவா நீட்ட ரைட்டர் வாங்கிக்கிறாங்க அத. சரிங்க நாங்க வரோமா வரோம் அப்படின்னு எஸ்ஐயும் ரைட்டரும் கிளம்ப வாங்க மேடம் அப்படின்னு சேர் எடுத்து உடனே அங்கிட்டு போடுறாரு மாணிக்கம். அந்தாலும் உடனே வெளியே ஓடிட அப்பதான் மயிலு யோசிக்கிறாங்க, நம்ம செஞ்சது தப்பா இல்ல சரியான்னு தெரியல.
ஆனா என் வாழ்க்கை நல்லபடியா அமையணும் அப்படின்னு யோசிக்கிற மயில பாக்குறப்ப ரோஹிணி எவ்வளவோ பரவாயில்லன்ற மாதிரி தான் இருக்கு. வெளியே லாயர் கிட்ட வேல்ஸ் 3 பேரும் பேசிட்டு இருக்காங்க. மீனாவும் பழனியும் வெளியே வந்து பாக்குறாங்க. அண்ணன்களோட வக்கீல் வந்திருக்காங்க, இனிமே நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னு நினைக்கிறேன், நிச்சயம் அவங்க ஏதாவது பண்ணுவாங்கங்கிறாரு பழனி. மீனா உடனே ஒன்னும் புரியாம சந்தேகமா, அத்தையோட அண்ணனுங்க 2 பேரும் ஹெல்ப் பண்ண வந்தாங்களா, எப்படி வந்தாங்கன்னு கேக்குறாங்க மீனா. என்னம்மா கேள்வி இது, உள்ளார அழுதுட்டு இருக்குது அவங்களோட தங்கச்சியும் அவங்களோட பொண்ணும், எப்படிம்மா வராம இருப்பாங்க அப்படின்னு பழனி சொல்ல மீனா யோசனையா அவங்கள பாக்குறாங்க. நமக்குள்ள 1000 பிரச்சனை இருக்கும், அடிச்சுக்கலாம், ஆனா நமக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது அவங்க விட்டு கொடுத்துருவாங்களா, என்னதான் இருந்தாலும் சொந்த ரத்தம் இல்லையாமா அப்படின்னு பழனி கேட்க மீனா யோசனையாவே சரின்னு தலையாடுறாங்க. எனக்கு அந்த தங்கமயில புள்ளைய நினைச்சாதாமா அம்புட்டு ஆத்திரமா வருது, இப்படி எல்லாமா செய்வாங்க, இதெல்லாம் பாவம் இல்லையாங்கிறாரு பழனி. நான் அவங்கள போய் நேர்ல பார்த்து பேசிட்டு வந்தேன் சித்தப்பா, கொஞ்ச நாள் அமைதியா இருங்க, வீட்டு பக்கம் வந்து தகராறு பண்ணாதீங்க, பொறுமையா விட்டா எல்லாம் சரியாயிடும்னு நான் சொல்லிட்டு வந்தேன் அப்படின்னு மீனா சொல்ல அப்புறங்கிற மாதிரி பாக்குறாரு பழனி. அவ்வளவு தூரம் நான் போய் பார்த்து சொல்லிட்டு வந்ததுக்கு அப்புறமும் பாருங்க எல்லாரையும் குடும்பத்தோட கூட்டிட்டு வந்து உட்கார வச்சிருக்காங்க அப்படிங்கிறாங்க மீனா. சரவணனும் வந்து என்ன பார்த்தாமா, நடந்தது எல்லாத்தையும் என்கிட்ட சொன்னான், டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்பியிருக்கதாவும் என்கிட்ட சொன்னான் அப்படின்னு பழனி சொல்ல மீனாவுக்கு தெரியாததுனால பயங்கர அதிர்ச்சியோட பாக்குறாங்க. டைவர்ஸ் நோட்டீஸா அப்படின்னு மீனா அதே அதிர்ச்சியோட கேட்க, ஆ ஆமா, அதுக்குதான் அந்த பிள்ளை பழிக்கு பழி வாங்குறேன்னு இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்குது போல, அவன் செஞ்சதுல என்னம்மா தப்பு, அவன் இடத்துல யார் இருந்தாலும் இப்படிதானே செஞ்சிருப்பாங்க அப்படின்னு பழனி கேட்டுட்டு இருக்க, ஆ நியாயம்தான் மாமாங்கிறாங்க மீனா. அப்போ மீனாவோட அப்பாவும் அங்க வர்றாரு. இருந்தாலும் சரவண மாமா கொஞ்சம் பொறுமையா யோசிச்சிருக்கலாம் அப்படின்னு மீனா சொல்லிட்டு இருக்க மீனாவோட அப்பா லாயரையும் வேல்ஸ் குடும்பத்தையும் ஒரு பார்வை பார்த்துட்டு மக கிட்ட போறாரு. ஆமாம்மா, சரவணங்கிட்ட நானும் கொஞ்சம் பொறுமையா இருக்கலாம், பொறுமையா யோசிச்சிருக்கலாம்னு தான் சொன்னேம்மா, ஆனா அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்க மீனா என்னம்மா நடக்குதுங்க அப்படின்னு அவங்க அப்பா வந்து கேக்குறாரு. அப்பா எனக்கே ஒன்னும் புரியலப்பா அப்படின்றாங்க மீனா. போலீஸ்காரங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு மீனாவோட அப்பா கேட்க, அண்ணே ரொம்ப நேரமா விசாரிக்கணும் விசாரிக்கணும்னு சொல்றாங்களே தவிர விசாரிக்கவே மாட்டேங்கிறாங்க, சும்மாவே உட்கார வச்சிருக்காங்க அப்படிங்கிறாரு பழனி. விசாரணை முடிஞ்சு எல்லாரையும் அனுப்பிடுவாங்கல்ல அப்படின்னு மீனாவோட அப்பா கேட்க, அதுவும் தெரியலையேன்னே அப்படிங்கிறாரு பழனி. சரி உங்க அண்ணன்கள்லாம் எப்ப வந்தாங்க தம்பி அப்படின்னு மீனாவோட அப்பா கேக்குறாரு. அவங்க எல்லாரையும் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு வந்த பின்னாடி கொஞ்ச நேரத்திலேயே அவங்களும் வந்துட்டாங்கன்னு அப்படின்னு பழனி சொல்ல மீனாவோட அப்பாவும் வேல்ஸ் மத்தவங்களையும் பாக்குறாரு. லாயர் கிட்ட வேல்ஸ் 3 பேரும் பேசிட்டு இருக்காங்க. குமரவேல் நிறைய பேசுறாரு. லாயரும் பதில் சொல்லிட்டு இருக்க மீனாவோட அப்பா அங்க வர்றாரு. அவரு மெதுவா வர லாயர் நகர்ந்து இடம் கொடுக்க மீனாவோட அப்பா நெஞ்சில கைய வச்சு இவங்களுக்கு விஷ் பண்ண 2 வேல்ஸும் உடனே நெஞ்சில கைய வச்சு விஷ் பண்றாங்க.
லாயருக்கு மீனாவோட அப்பாவை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாரு சக்திவேல். உள்ளர எல்லாரும் கலங்கி போய் நின்னுட்டு இருக்க பாண்டியன் உட்கார்ந்துருக்காரு. அவர் தோல்ல சாஞ்சி கோமதி துவண்டு போய் படுத்திருக்காங்க. இதுவரையில அவங்க கிட்ட எந்த விசாரணையும் நடத்தல. மயில் இவங்க எல்லாத்தையும் ஜெயிலுக்கு அனுப்ப பக்காவா எல்லா வேலையும் செஞ்சுட்டாங்க. பாக்கியத்தை பேச்ச கேட்டு பாண்டியன் குடும்பம் மொத்தத்தையும் தெருவுக்கு கொண்டு வர மயிலு கையெழுத்தும் போட்டு கொடுத்துட்டாங்க. அடுத்து இவங்க எல்லாத்துக்கும் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. அவங்க கொடுத்த பொய் புகாரை நம்பி இவங்களெல்லாம் தூக்கி உள்ளர வைக்க போறாங்களா, இல்ல பாக்கியம் சொன்ன மாதிரி பாண்டியன் குடும்பம் மொத்தமும் மயிலுக்காலில் விழணுமா, விழ போறாங்களான்னு வர்ற வர்ற எபிசோட்ல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.